ஹாய் மக்களே, வணக்கம். ரோஸ் மில்க் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு அரை லிட்ரு பால் எடுத்து நான் ஜாரில் ஊற்றிருக்கிறேன். நல்லா திக்கான பால், காய்ச்சினது, காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்ச பால் இது. நல்லா அடிச்சுப்போம். இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி சர்க்கரை போட்டுக்கலாம். கரெக்டாக கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக எசன்ஸ் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அடிச்சிடலாம். ரோஸ் மில்க் ரெடிங்க. ரோஸ் மில்க் நல்லா அடிச்சுட்டு இப்போ இதில் வந்து ஊற்றிடுவோம், ஃபுல் பண்ணிவிடுவோம். ரோஸ் மில்க் ஐஸ் ஆறு மணி நேரம் கழித்து பார்ப்போம். Rose milk ice ready. ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. ஐஸ் ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். ஐஸ் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ரோஸ் மில்க் ஐஸ் குச்சி வெளியே வந்துடுச்சு. Rose milk ice ready. வீட்டிலே பிள்ளைங்களுக்கு நம்மளே பால், வெறும் பால் மட்டும்தான் இது. பால் சர்க்கரை தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஐஸ்கிரீம் பவுட்ருலாம் கிடையாது. வீட்டில் நீங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த க க வெளியே விற்கிற அந்த சாயம் போட்ட ஐஸ்லாம் இல்லாமல் இப்படி ஆரோக்கியமாக செய்து கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.